Welcome to Proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். சகுனியின் நீதி தெரியுமா? அரசன் தன்னுடைய எதிரியை முதலில் சமாதானமாக பேசி பார்க்க வேண்டும். சமாதானமாக பேசியும் எதிரி சமாதானத்தினால் அடங்காவிட்டால் கொஞ்சம் இடமோ பணமோ கொடுத்து பார்க்க வேண்டும். தானம் கொடுத்தும் எதிரி அடங்காவிட்டால் எதிரியின் நண்பனை பிரிக்க முயற்சி செய்து பலத்தை குறைக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லது எதிரிக்கு பிடிக்காத இன்னொரு எதிரியோடு கலகத்தை ஏற்படுத்தி எதிரிகள் இருவரும் சண்டையிட்டுக் கொள்ள செய்ய வேண்டும். தான் வேடிக்கை மட்டும் பார்க்க வேண்டும். பேதம் செய்ய முயற்சித்தும் எதிரி அடங்காவிட்டால் கடைசியாக ஆயுதம் எடுத்து எதிரியை ஒழித்து விட வேண்டும். இதுவே அரசர்களுக்கு ரிஷிகள் சொன்ன தர்மசாஸ்திரம். முதலில் சமாதானம், பிறகு தானம் கொடுத்து பார்ப்பது, பிறகு எதிரிக்கு மற்றொரு எதிரியை காட்டுவது, எதிரியின் பலத்தை குறைப்பது, எதிரியின் பலத்தை திசை திருப்புவது, பிறகு கடைசியாக ஆயுதம் எடுத்து எதிரியை ஒழிப்பது. இதுதான் முறையான தர்மம், சட்டம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் பாண்டவர்களின் பலத்தையும் திறனையும் பார்த்தால் ஒன்றுமே செய்ய இயலாது போல இருக்கிறதே என்று கவலை கொண்டான் திருதராஷ்டிரன். பதினான்கு வயதில் ஹஸ்தினாபுரம் வந்த அர்ஜுனன் பதினைந்து வயதிலேயே பாரதத்தின் கிழக்கு தேசம் சென்று தனி ஒருவனாக பத்தாயிரம் மகாரதர்களை ஜெயித்து மேலும் தென்திசை சென்று அங்கும் வெற்றி பெற்று பெரும் செல்வங்களை பெற்றுக்கொண்டு திருதராஷ்டிரன் காலடியில் சமர்ப்பித்தான்.
यतः पञ्चदशे वर्षे सर्वम् एतत् चकार सः। तं दृष्ट्वा धार्तराष्ट्राणां ततो भयम् अजायत।
தன் நூறு மகன்கள் சாதிக்க முடியாததை அர்ஜுனன் பதினைந்து வயதில் சாதிக்கிறானே என்று ஒரு பக்கம் பாண்டவர்களை கண்டு பயமும் ஒரு பக்கத்தில் கோபமும் அடைந்த திருதராஷ்டிரன் தூக்கத்தை தொலைத்தான். இதை அறிந்து கொண்ட சகுனி தன் மந்திரியை அழைத்து திருதராஷ்டிரனிடம் பேச ஏற்பாடு செய்தான். நானும் என்னை சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும். அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று திருதராஷ்டிரன் கேட்டான். சகுனியின் மந்திரி கனிகன் கொடியதான நீதிகளைச் சொல்ல ஆரம்பித்தான். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும்போது சகுனியின் மந்திரி கனிகன் திருதராஷ்டிரனுக்கு ஒரு கதை சொல்ல தொடங்கினான். மகாராஜா, ஒரு நரியின் கதை சொல்கிறேன், கேளுங்கள். மகா புத்திசாலியான, தன் காரியத்தை நிறைவேற்றத் தெரிந்த ஒரு நரி தன் நண்பர்களான புலி, எலி, செந்நாய், கீரிப்பிள்ளை இவைகளோடு வசித்து வந்தது. ஒரு சமயம் மிக வலிமையுள்ள ஒரு பெரிய மான் கூட்டத்தை கண்டது. அதை பிடிக்க முடியாமல் தங்களுக்குள் ஆலோசனை செய்தன. நரி புலியை பார்த்து, புலியே, நீ பலமுறை இந்த மான்களை பிடிக்க முயற்சி செய்திருக்கிறாய். இவை அனைத்தும் இளமையாக, மிக வேகமுள்ளதாக, புத்தியோடும் உள்ளது. ஆதலால் இன்று வரை இவைகளை பிடிக்க முடியவில்லை. இவை படுக்கும்போது இதன் கால்களை இந்த எலிகள் கடித்து குதறட்டும். பிறகு நீ இவைகளை எளிதில் பிடித்துவிடலாம். பிறகு நாமனைவரும் அந்த மாமிசத்தை தின்போம் என்றது. நரி சொன்னதை ஏற்று அவ்வாறே செய்ய மானை பிடித்து கொன்றது புலி. பூமியில் கிடந்த அந்த மானை பார்த்ததும் நரி அனைவரையும் பார்த்து, நீங்கள் நதியில் குளித்துவிட்டு வாருங்கள், அதுவரை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றது. சரி என்று அனைத்தும் ஆற்றங்கரை சென்றது. அந்த சமயம் நரி பெரும் சோகத்தை முகத்தில் காட்டிக்கொண்டது. குளித்துவிட்டு வந்த அந்த புலி நரியை பார்த்து, எதற்காக வருத்தமாக இருக்கிறாய்? நம்மில் நீதானே மகா புத்திசாலி. வா, மாமிசத்தை சாப்பிட்டு பிறகு விளையாடுவோம் என்றது. நரி, வீரனே, எலி சொன்னதை நினைத்து வருத்தத்தில் இருக்கிறேன். கேள், புலியின் பலம் இழிவானது. உண்மையில் இந்த மான் என்னால் கொல்லப்பட்டது. என்னுடைய பலத்தை நம்பிதான் இந்த புலி தன் பசியை தீர்த்து கொள்ளப் போகிறது என்று எலி சொல்கிறது.
எலி இப்படி சொன்னதால் நான் இந்த மாமிசத்தை சாப்பிட விரும்பவில்லை என்றது. அதை கேட்ட புலி, அது இப்படி சொன்னதா? நல்ல காலம், எனக்கு நீ இதை சொன்னாய். நான் என் சுயமுயற்சியிலேயே காட்டிலிருக்கும் மிருகத்தை அடித்து அதன் மாமிசத்தை உண்ணப் போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே காட்டுக்குள் சென்று விட்டது. அது போன பிறகு எலி வந்தது. எலியை பார்த்து, எலியே, உனக்கு சுகம் உண்டாகட்டும். கீரிப்பிள்ளை நான் இந்த மாமிசத்தை சாப்பிடமாட்டேன். இது விஷம். எனக்கு இது பிடிக்கவில்லை. அதற்கு பதில் நான் இந்த எலியை சாப்பிடப் போகிறேன். நீ எனக்கு உதவியாக இரு என்று என்னிடம் சொல்லி இருக்கிறது என்றது. இதை கேட்டதும் பயந்து போன எலி தன் வலைக்குள் சென்று ஒளிந்து கொண்டு விட்டது. பிறகு செந்நாயும் வந்தது. அதை பார்த்து, புலி உன்னிடம் கோபமாக இருக்கிறது. உனக்கு இது நல்லதல்ல. இன்னும் சிறிது நேரத்தில் அது தன் மனைவியோடு வரப்போகிறது. என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொள் என்றது நரி. இதை கேட்டதும் செந்நாய் உடலை சுருக்கிக் கொண்டு பயத்தில் அங்கிருந்து ஓடிவிட்டது. அப்போது கீரிப்பிள்ளை வந்தது. அந்த நரி அந்த கீரிப்பிள்ளையை பார்த்து, என்னுடைய பலத்தால் மற்ற அனைவரையும் தோற்கடித்து அனைவரும் வேறு இடங்களுக்கு ஓடிவிட்டனர். நீ என்னோடு சண்டை செய்த பிறகு உனக்கு வேண்டிய மாமிசத்தை எடுத்துக்கொள் என்றது. இதை கேட்ட கீரிப்பிள்ளை, புலி, செந்நாய், எலி இவர்களையே நீ ஜெயித்துவிட்டாய் என்றால் நீ அவர்களை விட பெரிய வீரன் என்று தெரிகிறது. உன்னோடு என்னால் சண்டை செய்ய இயலாது என்றது. இவ்வாறு சொல்லிவிட்டு அதுவும் சென்றுவிட்டது. மிகவும் ஆனந்தமாக அந்த நரி முழு மாமிசத்தையும் சாப்பிட்டது. அரசே, அந்த நரியைப் போல இருக்கும் அரசன் மட்டுமே எப்போதும் சுகமாக இருப்பான். ஒரு எதிரியை கூட அருகில் வைத்திருக்கக்கூடாது. எதிரியிடம் சமாதானமாக பேசுவது, பிறகு எதிரிக்கு தானம் செய்து பார்ப்பது, பிறகு எதிரிக்கு மற்றொரு எதிரியை காட்டி சண்டை மூட்டிவிடுவது, எதிரியின் நண்பனை பிரித்து விடுவது, கடைசியாக ஆயுதம் எடுத்து தண்டிப்பது என்ற வரிசை தேவையில்லை. யாருக்கு எதை பயன்படுத்தினால் எதிரி அடங்குவானோ அதைதான் அரசன் செய்ய வேண்டும் என்று சொல்லி திருதராஷ்டிரனின் மனதில் பாண்டவர்களை ஒழிக்கும் எண்ணத்தை விதைத்தான் சகுனியின் மந்திரி. ஸாம தான பேதம் என்ற வரிசை தேவையில்லை. நேரிடையாக தண்ட நீதிதான் சரி என்று முடிவு செய்தான் திருதராஷ்டிரன். இதைத் தொடர்ந்து மேலும் சகுனி வகுத்த பல தர்மங்களை கேட்டுவிட்டு கடைசியில் திருதராஷ்டிரன் பாண்டவர்களோடு குந்தியும் அழியட்டும் என்ற மனோநிலையை அடைந்தான். வாரணாவதம் என்ற ஊரில் உற்சவம் என்று சொல்லி அழைத்துச் சென்று அங்கு பாண்டவர்களோடு குந்தி இருக்கும் மாளிகையையே கொளுத்தி கொலை செய்வதற்கும் சம்மதித்து விட்டான். அரசாங்கமும் ஒற்றர்களும் பாண்டவர்களை வேரோடு அழிக்க முயற்சி செய்தும் தர்மத்தில் இருந்த இவர்களை பரமாத்மா கடைசி வரை காப்பாற்றிக் கொண்டே இருந்தார். இவ்வாறு வியாச மகாபாரதம் ஆதி பர்வம் சொல்கிறது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.